வணக்கம், இது நிசதம் வலையொலி. நான் தென்னன் மெய்மன். தமிழ் புத்தாண்டு அரசியல் நெருங்கி வருகிறது. இனிய தமிழ் புத்தாண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி வளர்பிறை சதுர்த்தி எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கு முதல் நாள் மூன்றாம் பிறை. அந்த மூன்றாம் பிறை முடிந்ததுமே இனிய தமிழ் புத்தாண்டுக்காக அரசு களை கட்டும். இது மரபறிவு. ஆனால் இன்றைக்கி அது யாருக்கும் அந்த மாதிரி ஒன்று விழிப்புணர்வு இல்லையே. என்ன, அது கிரிகோரியன் நாட்காட்டியும் அதோடு உடன்பட்டு போன பஞ்சாங்கமும் அதை பற்றி பேசலை. இதை எடுத்து சொல்ல வேண்டிய அறிஞர்களும் அரசும் அதில் போதிய அக்கறை காட்டலை. செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும் என்பது போல இந்த மக்களுடைய அறிவை கூர்மைப்படுத்தாத நபர்களும் இதற்கு பொறுப்பேற்கணும். இப்போ நம்ம நேரடியாகவே செய்திக்கு வருவோம். தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசப்பட்ட நடிகர் தமிழக வெற்றி கழகம், அவர் சனிக்கிழமை சனிக்கிழமை வந்தார். கரூரில் காவு கொடுத்துட்டார். அடுத்தது பாண்டிச்சேரியில் வரும்போது செவ்வாய்க்கிழமையில் வர்றார். ஏன் தம்பி இதை முதல்ல யோசிக்கலையா? நீ உன் பனையூரில் வச்சுருக்கிற அந்த பங்களா பஸ்ஸை ஒரு பன்னெண்டு நாளைக்கு எடுத்து ஓட்டேன், ஒரு ஓட்டு. அந்த பன்னெண்டு நாள் முடி எப்படின்னா, மூணாம் பிறை பாரு, பனையூர்லேருந்து கிளம்பு, கால் ஷீட்லாம் கொடுத்துட்டு போ, தமிழ்நாடு முழுக்க சுற்றிட்டு பௌர்ணமி அன்னைக்கு வெளியிலே இரு, பௌர்ணமி முடிஞ்சோன்னா ஓட்டிட்டு வந்து விட்டுரு, விட்டு பாரேன், அடுத்த பாட்டையில் உன்னுடைய செல்வாக்கு எங்கே போகுதுன்னு பாரு. அட பரதேசி பயல்களா, இவ்வளோ பேர் இருக்கிறீங்க, இது சொல்லக்கூடாதா? இந்த பன்னிரெண்டு நாள் தான் நம்முடைய புற வாழ்க்கைக்கான காலம். இது மொத்த தமிழ்நாடுமே கோமாளிகளின் கூடாரம் தான் தம்பி. இது பல நூறு ஆண்டுகளாக அப்படி தான் இருக்குது. இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஒளிமயமான எதிர்காலம் உள்ளத்தில் தெரிகின்றது அப்படிங்கிற பாடல் கண்ணதாசன் தான் எழுதுகிறார். அதில் செய்தி இருக்குது. அது என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். அந்த பாடலில் அது ஒரு தொடர் வண்டி ஓட்டிகிட்டு வர்றார். அது அதுதான் அரசியல். அந்த தொடர் வண்டியில் பல செய்திகளை சொல்கிறார். எங்கள் கோயிலில் வாழும் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருகங்கிறார். அதே ஆண்டில் தான் பூம்புகார் திரைப்படம் வருது. இவங்கெல்லாம் இப்படி தான் அரசுருவாக்கம் செஞ்சாங்க. இலக்கியங்களை சொல்லி மக்களை வசப்படுத்தி மக்களுக்கான அரசாகத்தான் இந்த ஓட்டு அரசியல் ஒரு அரசு அமைக்குது. ஏன்னா அன்றைக்கி அவ்வளோ வலிமையான எதிரிகள் இருந்தாங்க, அன்றைக்கி அது தேவைப்பட்டுச்சு. அது தமிழின் பேரால் அமைக்கப்பட்ட அரசு. திராவிட முக்காடு போட்டது தப்பு. இன்றைக்கி அது திராவிட மாடல்னு சொல்கிற திமிரு உங்களுக்கு வந்திருக்குதுன்னா என்ன எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நாளை கையில் எடுங்க. ஐயா கிறிஸ்மஸுக்கு முன்னால் வருதே, கிறிஸ்மஸை என்ன பண்ணணும்? ஏன் கிறிஸ்மஸை நகர்த்தி முன்னால் கொண்டு வாங்க. தமிழ் தேசிய கிறிஸ்தவ இயக்கம்லாம் பேச தெரியுது, எங்கே போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க? முதல் பிறையை மட்டும் பார்க்குற நீங்கள் தமிழ் தேசிய இஸ்லாமிய இயக்கம்னு சொன்னீங்களே, ஏன் மூணாம் பிறையை கொஞ்சம் பார்த்து கொடுங்களேன். எங்களுக்கு பிறையை பார்க்க தெரிய மாட்டேங்குதுப்பா. நீ பிறையை பார்த்தது வளைஞ்சிருக்கா, நிமிர்ந்திருக்கா, வடக்கு வசந்திருக்கா, தெற்க வசந்திருக்கான்னு நல்லா தெரியுமே. மூன்றாம் பிறைக்கும் பேர் இருக்குது, அது நீங்கள் சொல்லுங்கள். உயர் பிறை தொழும் ஒள்ளிலை மகளிர் யார்? தொழுதுகான் பிறை எப்படி பேசப்பட்டது? குழவி திங்கள் எப்படி பேசப்பட்டது? இதெல்லாம் பேச மாட்டீங்களா? இன்னும் பிறந்தன்று பிறையை என்னோ மறந்தன கொள்ளோ குறுந்தொகை சொல்லுதே, இதெல்லாம் படிக்க மாட்டீங்களா? அல்லது தமிழில் இருந்தால் சொல்ல மாட்டீங்களா? உங்களுக்கு வாய்ப்புட்டு சட்டம் எதுவும் அரசு போட்டிருக்கா தமிழறிஞர்களுக்கு? நாங்கள் இது வரைக்கும் பேசியிருந்த துணி வேறு, ஆனால் இனிமே வந்து இறங்கி அடிப்போம். அப்போ ரயில் அடித்த மாதிரி இருக்கும். அந்த ரயில் வேறு ஒன்றும் இல்லை, அந்த திரைப்படம் பச்சை விலங்குங்கிற திரைப்படத்தில் நடிகர் திலகம் ஓட்டிகிட்டு வந்த ரயில் தான் அது. தமிழ் தேசிய தொடர்வண்டி. அது தண்டவாளத்தில் வருது. இப்போ சிக்னல்லாம் தேவையே இல்லை, அடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். அதனால் இந்த பாட்டை கலைஞர்கள் அந்த காலத்தில் பாணர் விரலியர் இருந்த மாதிரி இன்றைக்கி யாருக்கெல்லாம் அடிப்படை அரசியல் அறிவு இருக்கோ நீங்கள் எல்லாமே நாளை கையில் எடுக்கலாம். ஆனால் ஒரு செதற தேங்காய் உடைங்களேன், ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட்டுன்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லையா? அதனால் இதை நீங்கள் எடுத்து பாருங்கள், இது புரியும். இது தெரியாத மாதிரி நடிக்கிறது, அப்புறம் பஞ்சாங்கத்தை திருத்திட்டு அவள் வந்து சொல்லுவான்னு எதிர்பார்க்கறது பேதமை, செய்ய மாட்டாங்க. அதனால் இந்த முறை கோட்டை விடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில ஆண்டு பிறக்கும் முன்னால் பிறக்கக்கூடிய இந்த இனிய தமிழ் புத்தாண்டு இருபத்தி நாலாம் தேதி வருது. அதுக்கு முதல்ல வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறையை யாருடைய நினைவிலையாவது ஒரு மூன்றாம் பிறையை வச்சுக்கணுன்னா முற்று முழுதான தகுதி முத்துக்குமாருக்கு இருக்குது. அதனால் முத்துக்குமார் நினைவு மூன்றாம் பிறை நாள் அப்படின்னே நீங்கள் ஒரு தீர்மானத்தை போடுங்க. இப்போல்லாம் கொண்டாட முடியாது, அதுக்காக கூட்டமெல்லாம் சேர்த்து தெரிய வேண்டாம். அறிஞர்கள் பேச மாட்டாங்க, அவங்களுக்கு பேச பிடிக்காது. அரசு சொன்னால் சுற்றறிக்கை விட்டால் அதுக்கு வந்து போகிறதுக்கு காசு கொடுத்தா பேசுவாங்க. சரி, இது நான் உங்கள் மேலே கோபமாக சொல்லலை, அது தப்பு. சரி, அதை விட்டுருவோம். ஒரு மூன்றாம் பிறை முத்துக்குமாருக்கு போதுமானா போதாது. மார்கழி மாதத்தின் கடைசி நாள், அதாவது ஆண்டின் கடைசி நாள் அமையக்கூடிய மூன்றாம் பிறை முத்துக்குமார் மூன்றாம் பிறைன்னு சொல்கிற மாதிரி தை மாதத்தின் கடைசி நாளான மூன்றாம் பிறையும் அதே முத்துக்குமார் நினைவு நாளாக, அதாவது ரெட்டை நினைவு நாள் அவனுக்கு தேவைப்படுது. ஏன்னா முத்துக்குமாரோட இன்னொரு பதினெட்டு பேரும் உயிர் நீக்கம் செய்திருக்கிறாங்க. எதுக்கு செய்தாங்கன்னா அந்த ஈழத்தில் நடந்த இனப்படுகொலை நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக செய்தாங்க. அது வரலாற்றில் அது எது முன்னே எது பின்னங்கிற நம்ம பார்க்கணும். அதுக்கு பிறகு அது நடந்தது, அது வேற. அவங்களுடைய நினைவு கார்த்திகை மாதத்து மூன்றாம் பிறையில் இருக்கணும். மாவீரர் நாள் அவங்க கொண்டாடுறதை கூட ஈழத்தமிழர்கள் கூடி பேசி அந்த நாளை வந்து அவங்க மூன்றாம் பிறைக்கு நகர்த்தணும்.
அதுதான் சரியானதாக இருக்கும். ஏன்னா இந்த கொற்றம் அப்படிங்கிறது இறையாண்மை தொடர்பானது. அது வந்து நாளை கையில் எடுக்காமல் அரசு அமையாது. அப்போ நீங்கள் அமைக்கிற அரசு குடியாட்சி அரசாக இருந்தால், மக்களோடு சேர்ந்து அமைக்கிற அரசாக இருந்தால் இது நீங்கள் சிந்திச்சாகணும். அப்போது இதை சொல்லி அரசியல் பண்ணலாம்னா தாராளமாக பண்ணலாம். இன்றைக்கி ஒப்போலை தான் ஓட்டு, சரி, அந்த ஒப்போலை நீங்கள் குடிசையாக கட்டினா கூட போதும். என்ன செய்யணும்னா ஒரு பதிவு பெற்ற அரசியல் கட்சி தேர்தல் நிற்கலாம், அல்லது தனி வேட்பாளர் சுயேட்சை நிற்கலாம். ஒரு சுயேட்சை இன்னொரு சுயேட்சையோட எப்படி கூட்டணி வைக்க முடியாதோ, எப்படி முரண்பாடாகுமோ, அந்த மாதிரி ஒரு பதிவு பெற்ற அரசியல் கட்சி இன்னொரு பதிவு பெற்ற அரசியல் கட்சி கூட்டணி வச்சுக்கிறேன்னு சொல்கிறதும் தப்பு தாப்பு. தனித்தனியாக நில்லுங்க. அல்லது கூட்டணி தான் வேணும்னா ஒரு கட்சி கலைச்சிருங்க. அந்த ஒரே ஒரு கட்சியில் போய்ட்டு உங்களுடைய அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் சேர்த்துக்குங்க, ஒன்றா சர்வீஸ் பண்ணுங்கள். அவன் அவன் கட்சிக்கு ஆயிரம் ஸ்பேர் பார்ட்ஸ் வச்சுருக்கான், அதெல்லாம் அவன் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு தான் வருவான். அதனால் அதுக்குள்ளே போய் சிக்கிக்கிறாதீங்க. எத்தனை கட்சிகள் கூட்டணி அமைச்சு ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்களுக்கு பங்கு கொடுத்துருக்குது. அப்போ எதுக்காக அப்போ இந்த தேர்தலில் மக்களை ஏமாத்துறதுக்கு மட்டும் ஒரு கூட்டணி வைப்பீங்களா? அதெல்லாம் தவறு. அதனால் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் என்பது தமிழர்களின் இனவரைவு கட்டமைப்பு தான். நீங்கள் சாதியையும் மதத்தையும் சொல்லி இன அறிவு மழுங்கடிச்சனுடைய விளைவு இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு கொண்டாடுகிற துப்பு இல்லை, துணிச்சல் இல்லை, தம்மு இல்லை, தைரியம் இல்லை. நீங்கள் ஒத்துக்குங்க. ஒத்துக்கிட்டு வழக்கமான வேலையை நீங்கள் பாருங்கள். விடுமுறை விடுங்க, எல்லாம் பண்ணுங்கள். அரசு சட்டத்தின்படி தைப்பூசம் விடுமுறை நாள். அந்த தைப்பூசத்தை பஞ்சாங்கம்னு சொல்கிற நாளில் விடுங்க. பஞ்சாங்க வல்லுநர்களை பற்றி குறைய சொல்ல மாட்டாங்க, உங்களை ஒன்றும் கேட்க மாட்டாங்க. அந்த தைப்பூசம் ஜனவரி நாலாம் தேதி வருது. இதெல்லாம் நீங்கள் பேசுபொருளாக்குங்க. இப்போ விட்டுருங்க, தேர்தல் நேரத்தில் மக்களோட பேசிக்கலாம். அதனால் நான் சொல்கிறது எல்லாமே இந்த பன்னிரெண்டு நாளை கையில் எடுங்க. நீங்கள் இந்த தமிழ் தேசிய அரசு அரசியல் அடையாளம் உங்களுக்கு தேவைன்னா இந்த பன்னிரெண்டு நாளில் மட்டும் அரசியல் வேலை செய்யுங்க. மற்ற நாளில் எவன் கூப்பிட்டாலும் போகாதீங்க. நடக்கிறது நடக்கட்டும். நன்றி.